உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்னு இந்த வசனத்தை தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏங்க, திடீரென்று ஒரு இருட்டு எங்க வீட்டுக்கு வந்துச்சுங்க. திடீரென்று என் குடும்பத்துக்கு எனக்குன்னு ஒரு இருட்டு வந்துருச்சு. அந்த இருட்டு எப்படி வந்துச்சோ அப்படியே டக்குன்னு போயிடுங்க, கவலைப்படாதீங்க. ஏசப்பா அவருடைய பிள்ளைங்களை இருட்டுல விட மாட்டாரு. குழந்தைங்க கரண்டு போனாலும் இல்லை, அது மாதிரிதான் ஏசு உங்களை இருட்டுல விட மாட்டாரு. ஓகேங்களாங்க, கவலைப்படாதீங்க. இந்த இருட்டை எப்படி வந்துச்சோ சட்டுன்னு போயிடும். ஓகேங்களா? நம்ம இருந்த இடம் ஐயோ இருட்டு வந்துடுச்சே அப்படின்னு கவலைப்படாதீங்க. இனிமேலேருந்து ஏசு வந்து அந்த வியாதி என்ற இருட்டை அவர் துரத்துவார். வறுமை என்ற இருட்டை அவர் துரத்துவாருங்க. பிரச்சனை திடீரென்று வந்த ப பிரச்சனையை அவர் துரத்துவார். என்னால எதுவும் செய்ய முடியலங்க, எதுவுமே செய்ய முடியல, என்கிட்ட இருக்கிறத வச்சு எதுவும் செய்ய முடியலன்றீங்கள, தேவனால் இயேசுவால் எல்லாமே செய்ய முடியும். அப்பேற்பட்ட தேவனை தான் நீங்க வணங்குறீங்க. என்கிட்ட இருக்கிற பணத்தை கொண்டு, என் நகையை கொண்டு, என் சொத்துக்களை கொண்டு, என்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் கொண்டு எதுவும் செய்ய முடியல அப்படின்னு கலங்கி நிக்கிறீங்களா? ஆனா தேவனால், இந்த இயேசுவால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். உங்க இருட்டு போயிடும். ஓகேங்களா? கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக என்ன வேணாலும் செய்து தருவாரு, என்ன வேணாலும் செய்து தருவாரு. இந்த இருட்டு போயிடும். யோபுக்கு திடீரென்று ஒரு நாள் இருட்டு வந்துச்சுங்க. யோபுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவனுடைய மனைவியை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியல. அவனுடைய மூணு நண்பர்கள், மூணு ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியலங்க. ஆனால் அவனோடு இருந்த தேவன், அவனோடு இருந்த தேவன் இருக்காருல்ல, அவர் ரொம்ப பெரியவராய் இருந்தார். அவர் உயிர் உள்ளவராய் இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, அந்த இருட்டை ஓட ஓட துரத்திட்டார். பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டாரு அவனுடைய வாழ்க்கைக்குள்ள. உங்களுக்குள்ளேயும் இருக்கிற இயேசு பெரியவர். உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்கார்ல இயேசு, அவர் வல்லவர், அவர் பெரியவர். அவர் உங்க வீட்டு இருட்டை துரத்தி விட்டுருவாருங்க. பயப்படாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. திடீரென்று ஒரு இருட்டு உங்க பிள்ளைங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கு. அது சட்டுன்னு நீங்க த ஆண்டவரே அந்த இருட்டை நீக்கிறீங்க. உங்க பிள்ளைங்க பயந்துடுவாங்களப்பா. இருட்டு நீக்கப்படுது உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலிருந்து. பெரிய வெளிச்சத்தை உங்க பிள்ளைங்க பார்ப்பாங்க.
சாமி உமக்கு நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும்பா. இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. பா ப்ளீஸ் பா, எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. அந்த ஒரு நா தடவை வந்து ஒரு நொடி தான் இருப்பீங்க பா. அந்த டைம்ல எங்களுக்கு வேறு உடம்பு கொடுப்பீங்க, ஒரு புதிய உடம்பு, உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்க மத்திய வானத்துல உங்களை பார்க்க வருவோம். அந்த நொடி எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. தயவு செய்து ஆண்டவரே எங்களை நீங்க தயவு செய்து காப்பாற்றுங்க. பாவம் இல்லாமல் பாவ இல்லாத ஒரு வாழ்க்கையை நாங்க வந்து வாழும்படி உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம்ப்பா. உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.